அன்பார்ந்தவர்களே, இது ஒரு புதுமையான நிகழ்ச்சி தான். இன்னும் சொன்ன போனால் ஒரு புது நிகழ்ச்சி தான். ஏன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்தியாவினுடைய கல்வி தந்தை, இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் என்று அழைக்கப்படக்கூடிய மௌலானா ஆசாத் அவர்களுக்கு என்று எனக்கு தெரிந்து, உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம், எனக்கு தெரிந்த வகையில் இது போன்ற கௌரவிக்கக்கூடிய நினைவுபடுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பது நடந்ததாக எனக்கு நினைவில்லை. அப்படி ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இந்த நிகழ்ச்சி நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. இயல்பாக மறப்பது மனிதனுடைய இயல்பு. ஒவ்வொரு செயல்களையும் மறந்து மறந்து கடந்து போவது மனிதனுடைய இயல்பு. அதை நினைவுபடுத்தி அவனை செயல்படுத்த தூண்டுவது நமது கடமை, SDPI கட்சியினுடைய கடமை என்கிற அடிப்படையில் யாரும் எடுத்து செய்வதற்கு முன்வராத, யாரும் நினைத்து பார்க்காத இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களினுடைய இந்த நினைவு நாளை பல்வேறு சிறப்பு மிகுந்த கருத்துக்களை மக்களுக்கு முன்னால் எடுத்து வைத்து நிகழ்கால எதிர்கால தலைமுறைக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலை தர வேண்டும் என்கிற அடிப்படையில் கட்சியினுடைய கல்வியாளர் அணி எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சியை SDPI கட்சியின் சார்பாக நான் வரவேற்கிறேன். மனமார்ந்து அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அவ்வளவு நினைவு கூறுவதற்கு தகுதி வாய்ந்தவரா? இந்த கேள்வியெல்லாம் வரும். தோழர் அண்ணன் தியாக அவர்கள் சொல்லும்போது சில செய்திகளை சொல்லி தந்தார்கள். சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பிரதம அமைச்சர் நேரு அவர்களினுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட ஒவ்வொரு துறையும் சிறந்து விளங்கியது. ஒவ்வொரு துறையினுடைய தலைவர்களும் பொறுப்பாளர்களும் சிறப்பு மிகுந்த கவனத்தை செய்து இந்தியாவினுடைய செயல்பாடுகளிலே முன்னேற்றத்திலே தங்களுடைய பங்களிப்பை அதிகமாக செலுத்தி கொண்டிருந்தார்கள். உதாரணமாக இராணுவத்துறை, பொருளாதாரத்துறை, பொருளியல் துறை, தொழில்துறை என்று பட்டியலிட்டார்கள், கல்வித்துறை என்று பட்டியலிட்டார்கள். எப்படிப்பட்ட காலகட்டம் அது, அதை நம்ம ஞாபகத்தில் வைக்கணும். அபுல் கலாம் ஆசாத் அவர்களை நினைவு கூறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இது போன்ற காலகட்டம் அல்ல சுதந்திர இந்தியாவினுடைய காலகட்டம். இன்னைக்கு என்இபி இருக்குது, தேசிய கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, ஒன்றிய அரசினுடைய அந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் முன்வைக்கப்பட்டது. அனைவரும் எதிர்த்தார்கள். மீண்டும் மீண்டும் முன்வரைவு முன்வைக்கப்பட்டு திருத்தி அமைக்கப்பட்டது. இப்பொழுதும் தமிழக அரசு எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை.
என்இபி முன்வைக்கப்பட்ட போது எதிர்க்கக்கூடிய இந்த திறனோ திடகாத்திரமோ அல்லது தமிழக அரசு தனக்கென்ற ஒரு மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டும், உருவாக்குகிறோம் என்று சொல்லி கோத்தாரி குழு தலைமையில் உருவாக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கூட நாம் இப்பொழுது பட்டியலிட்டு எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கான சூழல் இந்த காலகட்டத்தில் நமக்கு வாய்க்கப்பெற்றிருக்கிறது. ஒன்றிய அரசா அது எத்தனை பலத்தோடு இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை என்கிற அந்த நிபந்தனையில் நாங்கள் மத்திய அரசு என்ன கொண்டு வந்தாலும் தீமையாக இருந்தால் எதிர்ப்பதற்கு தயார் என்று தமிழகம் இன்று எதிர்த்து கொண்டிருக்கிறது. நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகம் சமூக நீதியை சொல்லக்கூடிய அரசு, தமிழகத்திலே மாநில கல்விக் கொள்கை உருவாகி இருக்கிறது. அதிலும் குறைபாடுகள் இருந்தால் அதையும் நாங்கள் எதிர்த்து சொல்லுவோம், எதிர்ப்போம் என்று இன்னைக்கு நாமெல்லாம் என்ன செய்யறோம், எதிர்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. ஆனால் சுதந்திர இந்தியாவினுடைய அந்த காலகட்டம் என்பது இது போன்ற சமூக நல்லிணக்கமோ அல்லது ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய காலச்சூழலோ அல்லது இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மன நல்ல ஒரு மனப்பான்மையோடு இருந்த காலகட்டமோ சுதந்திர இந்தியா இல்லை. அது நல்லா புரியணும் நம்ம ஃபர்ஸ்ட். ஏன் அபுல் கலாம் அவர்கள் நினைவுபடுத்தப்பட வேண்டும்? அவர் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதியாக மட்டும் நினைவுபடுத்துவதற்கு தகுதி வாய்ந்தவர் அல்ல. ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய, இந்திய சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அவர் நினைவுபடுத்த வேண்டியவர். அதை நாம புரியணும். எப்படிப்பட்ட சூழல்? சுதந்திர இந்தியா சுதந்திரத்தை அறிவித்தவுடன் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய வீதிகள் முழுவதும் செல்லுகிறார். அவரும் அவர் சார்ந்த அப்போதைக்கு இருந்த பல்வேறு அமைச்சர்களும் பரஸ்பரம் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். அந்நிய ஆதிக்கத்திடமிருந்து, வெள்ளைய சதிகாரனிடமிருந்து இந்த இந்தியா, பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை கூட அண்ணன் தியாக அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. ஆனால் இந்த இந்தியாவில் பன்முகத்தன்மையோடு பன்முக சமூகங்களாக வாழக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில் எப்படிப்பட்ட சமத்துவத்தை நாம் நிலைநாட்டப் போகிறோம் என்ற மிகப்பெரிய கேள்விக்குறி என் உள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சுதந்திர இந்தியாவை பெற்ற முதல் பிரதமர் நேரு அவர்கள் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்தினார். அதான் இந்தியாவினுடைய நிலை, சுதந்திர இந்தியாவின் நிலை. ஏன் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் வெறுப்பூட்டம், அந்த பகை உணர்வு புகைக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டம்.
முஸ்லிம்களை, இஸ்லாமியர்களை ஏனையவர்கள், குறிப்பாக மாற்று சமூக மக்கள் பார்த்தால் பிரிவினைவாதிகள், பிரிவினைக்கு காரணமானவர்கள் என்று அவர்களின் மீது எத்தகைய கோபத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான், அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர இந்தியாவினுடைய சூழ்நிலையில் தான் அமைக்கப்பட்ட அந்த பாராளுமன்ற குழுவிலே, பிரதமர் அவர்களினுடைய கீழ் அமைக்கப்பட்ட குழுவிலே கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்ட மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அனைத்து மக்களுக்குமான எதிர்கால இந்திய தலைமுறையினுடைய மிக உயர்ந்த வளர்ச்சிக்கான மிகப்பெரிய தாத்பரியத்தை உருவாக்கக்கூடிய, குணங்களை உருவாக்கக்கூடிய, ஒழுக்கங்களை உருவாக்கக்கூடிய, சாதி மத இன ஏற்றத்தாழ்வுக்கு வழியே ஏற்படாத வகையில அனைத்து மக்களுக்குமான ஒரு பொது கல்வி முறையை சிறப்பாக தன்னுடைய துறையின் கீழ் அவர்கள் வெளிப்படுத்தினார், செயல்படுத்தினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். முதல்ல அதை நம்ம புரியணும். இன்றைக்கு ஒவ்வொரு குழுவும் கல்விக் கொள்கையோ இதர துறைகளினுடைய கொள்கையை முன்வைக்கும் பொழுது அதில் ஏகப்பட்ட முரண்பாடுகள், அவ்வளவு சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. ஏன் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கூட அரசியல் அமைப்பு சட்டத்தை நிறைவு செய்துவிட்டு அந்த அவையிலே நவம்பர் இருபதாம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த அவையிலே அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட திருத்தங்களோடு இந்த அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை திருத்த சட்டம்? சுதந்திர இந்தியாவினுடைய பல்வேறு துறைகளினுடைய அந்த அமைப்பு சட்டங்களை, பல்வேறு துறைகளினுடைய கொள்கை வழிகாட்டு திட்டங்களை முன்வைக்கும் பொழுது திருத்தங்கள் இல்லாமல் முன்வைக்கப்பட்ட எந்த துறையும் இல்லை என்பதற்கு அம்பேத்கர் அவர்களே சான்று. ஒவ்வொரு துறையும் அப்படித்தான் இருந்தது. ஏன்? சுதந்திர இந்தியாவினுடைய அந்த ஒட்டுமொத்த மக்களினுடைய மனநிலையை ஒருமித்து ஒரு சீர்மிகுந்த கொள்கையை யாராலும் வழிவகுக்க முடியவில்லை, திணறிக் கொண்டிருந்தார்கள். நாம் ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய இந்த கொள்கையால் ஒரு சிலருக்கு ஏதாவது விபரீதம் ஏற்பட்டு விடுமோ, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வந்து விடுமோ, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதிப்பு வந்து விடுமா, அல்லது பெரும்பான்மையின மக்களுக்கு பாதிக்கப்பட்டு விடுமா, இல்லை என்றால் இந்தியாவினுடைய அந்த பன்முக தன்மையை என்னுடைய இந்த வழிகாட்டுதல், இந்த துறையினுடைய செயல்பாடு கெடுத்து விடுமா, சீர்குலைத்து விடுமா என்று ஒவ்வொருவரும் முரண்பட்ட கருத்துக்களோடு திருத்தங்களோடு தான் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தினமும் இந்திய அளவிலே முதல் தரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐஐடி என்ற அந்த நிறுவனத்தை அமைத்து அது போன்ற கல்விக் கொள்கைகளை உருவாக்கிய மிகப்பெரிய பெருமைகளுக்கு உரிய ஒரு நபர்தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அவ்வளவு கூர்நோக்க பார்வையோடு அவர்கள் செயல்பட்டவர்கள்.
தெளிவான சிந்தனை, இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கணும், இந்த தேசத்திற்கு இப்பொழுது இந்த நாட்டுக்கு என்ன தேவை, எப்படிப்பட்ட ஒரு கல்வி முறையை உருவாக்க வேண்டும், ரொம்ப தெளிவான பார்வை. கல்வியை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார்கள், கல்வி என்பது நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கணும். கல்விங்கிறது சும்மா படிக்கிறது இல்லை. கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வழி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பலப்படுத்துவதாக இருக்க வேண்டும். கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய சமூக சூழல்களை, சமூக இயல்பாடுகளை அது பலப்படுத்துவதாக இருக்க வேண்டும். வெறும் சும்மா படிச்சுட்டு போறது இல்லை கல்வி. அந்த கல்வி உருவாக்கக்கூடிய, கல்வியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவு, அந்த கல்வியின் மூலமாக கிடைக்கக்கூடிய த தகுதி, அந்த கல்வி உருவாக்கக்கூடிய சமூக நிலைப்பாடு, அந்த சல் அந்த கல்வி உருவாக்கக்கூடிய அவனுடைய முன்னேற்றம், நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது பல பரந்து விரிந்தப்பட்ட நோக்கங்களை நிறைவேற செய்வதற்காக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் கல்வியை பற்றி சொல்லக்கூடிய அந்த அறிவு சார்ந்த மக்கள் கல்விக்கான விளக்கத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களினுடைய அந்த பார்வையை நாம் போற்றி ஆக வேண்டும். அவர் சொன்னார், நீங்க எல்லாம் நிறைய படிச்சிருப்பீங்க, இந்தியாவினுடைய செல்வம் என்பது வங்கிகளில் குவிந்து கிடக்கக்கூடிய பொருளாதாரம் இல்லை. இந்தியாவினுடைய செல்வம் என்பது வங்கிகள்ல, பேங்க்ல கிடை குவிந்து கிடக்கக்கூடிய பொருளாதாரம் இல்லை. அனைத்து மக்களுக்குமான கல்வியை வழங்கக்கூடியதில் தான் இந்தியாவினுடைய செல்வம் நிறைந்திருக்கிறது என்று சொன்னவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவருடைய பார்வையை பார்க்கணும். இன்னைக்கு இந்தியாவினுடைய தனித்தன்மை என்று நம்ம பல நிறுவனங்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அரசியல் ஒரு பக்கம் தன்னுடைய அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு அனைத்து துறைகளையும் பாழாக்கி கொண்டிருந்தாலும் கூட மக்களுக்கும் நாட்டுக்குமான முன்னேற்றத்தை தர வேண்டிய இந்த அரசியல் என்ற தளம் மக்களுக்கு எதிராக இன்று செயல்பட்டு கொண்டு பல்வேறு தளங்களை தவறாக பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட இன்று வரை மக்களுக்கு இறுதியாக நம்பிக்கையாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள், இந்தியாவினுடைய தனித்துவமான நிறுவனங்கள், அது தேர்தல் ஆணையமும் நீதிமன்றங்களும் ஊடகங்களும். அதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு எப்படி இருக்கு சொன்னார், எனக்கு முன்னாடி சொன்னார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சார் எஸ்ஐஆர், இன்னைக்கு ஒவ்வொருவரும் பதறி போய் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு வாக்குரிமை நிலைக்குமா, வாக்குரிமை என்னிடமிருந்து பறிக்கப்பட்டு விடுமா? அது வாக்குரிமையோடு மட்டும் தொடர்பு கொண்ட பொருள் அல்ல. அந்த வாக்குரிமை ஒருவேளை என்னிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டால் அது மீட்கப்படுமா என்ற கேள்வியோடு அது தொடர்கிறது.
ஒருவேளை அந்த வாக்குரிமை மீட்கப்படாவிட்டால் நான் என் குடியுரிமையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்ற மீண்டும் அடுத்த கேள்வியை எழுப்பக்கூடிய நிகழ்வாக இந்த சார் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு இன்று நம்மளை துரத்தி கொண்டிருக்கிறது. வெளியில பயந்தாலும் உள்ளுக்குள்ள நம்ம என்ன செஞ்சுக்கிறது கிடையாது, காட்டிக்கிறது இல்லை யாரும். எப்படியாவது நம்ம நமக்கு அந்த ஓட்டுரிமையை நம்ம தக்க வச்சுக்கலாங்கிற மாதிரியான ஒரு நம்ம ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். அந்த நம்பிக்கையோட நம்ம தொடருவோம். ஏன் இதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்றால், எவ்வளவுதான் அரசியல் மக்களுக்கான நலம் தரக்கூடிய துறைகளிலே தலையிட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் கூட, தனித்துவமாக மக்களின் நம்பிக்கைக்கு உரிய துறைகளான தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பிக்கையை முழு முற்றுமாக இன்று இழந்து வருகிறது. ஊடகம் இழந்து வருகிறது. நீதிமன்றங்களும் இன்று அந்த நம்பிக்கையை இழந்து வருகின்றது என்பதை நான் சுட்டிக்காட்டவே இதை சொல்லுகிறேன். ஏன் நீதிமன்றங்களை இங்கே நான் குறிப்பிட்டுகிறேன் என்றால், யாரை பற்றி இன்று நாம் நினைவு கூறி கொண்டிருக்கிறோமோ, இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர், சிறந்த நீர் நெடி நீடித்த பார்வையோடு உள்ள கல்விமான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சொன்னார்கள், உலக வரலாறுகளில் போர்க்களங்களுக்கு அடுத்த அநீதி நீதிமன்றங்களில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று இன்றல்ல அன்றே கணித்து சொன்னவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். எவ்வளவு பெரிய பார்வை பாருங்க நீங்க. போர்க்களத்துல தான் அநீதி இல்ல, அதற்கு நிகரான அடுத்த அநீதி எங்க இருக்கும்? நீதிமன்றங்கள் இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தனித்துவமான நிறுவனங்கள் எல்லாம் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை கொண்டு மக்களை வழிநடத்துவதை விட்டு தடுத்து மக்களுக்கு எதிரான சதிகளையும் மக்களுக்கு எதிரான ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய நினைவு தினமான இந்த நாள்ல SDPI கட்சியின் சார்பாக, கல்வி அணியின் சார்பாக நான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், ஆசாத் அவர்கள் இன்றளவும் பேசப்படுகிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த தனித்தன்மை அது நமக்கு இப்ப புரியணும். நமக்கு காந்தி சொன்னதா சொன்னாங்கல்ல, நேரு அவரை பற்றி சிலாகித்து பேசியதாக சொன்னாங்கல்ல, எப்படிப்பட்ட ஒரு நபர் என்று அபுல் கலாம் ஆசாத்தை பேசினாங்கல்ல, அப்படிப்பட்ட அந்த தனித்தன்மை, மல்டிபிள் பர்சனாலிட்டி என்று சொல்லுவார்கள், பன்முகத்தன்மையோடு கூடிய தலைமைத்துவம். சுதந்திர காலகட்டங்க. இன்னைக்கு இந்தியாவில் பிறந்தாலே இந்தியாவில் இல்லை நீ பாகிஸ்தானுக்கு ஓடுன்னு சொல்றான். ஆனால் மக்காவில் பிறந்த ஒருவர் இந்தியாவில் வந்து இந்திய வம்சாவளியா மாறி இந்தியாவில் இருந்து தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதுல சுதந்திர போராட்டத்தினுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ற பேரியக்கத்தினுடைய தலைவராக அவர் பொறுப்பேற்கக்கூடிய அளவுக்கு தகுதி அவருக்கு வருகிறது என்றால் எப்படி அவர் தன்னை வளர்த்துக்கிட்டார்?
கொஞ்சம் நினைச்சு பாருங்க. காங்கிரஸில் யார் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த காலம்? காந்தியை விட்டால் காந்தி என்ற பெயருக்கு பிறகு ஒன்றும் தெரியாது, நேரு என்ற பெயருக்கு பிறகு ஒன்றும் தெரியாது. அப்பொழுது இருந்த முதுபெரும் தலைவர்கள். அப்படிப்பட்ட அந்த தலைமைத்துவ கூட்டத்தில் இளம் வயது, முப்பத்தி ஐந்து வயது என்ற அந்த இளம் வயதுல ஒரு மிகப்பெரிய பேரியக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய ஒரு தகுதி அவருக்கு உருவாகிறது என்றால் அவருடைய அந்த தனித்தன்மையை நாம் பாடமாக எடுக்க வேண்டும். அதான் இந்த கருத்தரங்கை கூர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய செய்தி. அப்படிப்பட்ட பன்முக தன் பன்முகத்தன்மையோடு கூடிய திறமை வாய்ந்த தலைவர்களாக ஒவ்வொருவரும் உருவாக வேண்டிய அவசியம் இன்று இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம், நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாம் மக்களை மதிக்காத மரத்தன்மையுடைய மனிதர்கள். மக்களினுடைய வாழ்வை பற்றி அவர்கள் சிந்திக்காத தலைவர்கள். இந்த நாடு எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, நான் யாருக்கு, என்னுடைய எஜமானுக்கு மட்டும்தான் அடிபணிய வேண்டும் என்று இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக அடகு வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் அமைச்சர்கள், ஆட்சியாளர்கள். இப்படிப்பட்ட இந்த ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் கையில் இந்த நாடு சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு காலம், குறிப்பிட்ட காலங்கள் வரலாம். ஏற்கனவே அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது போல இனி தேர்தலே இந்திய ஜனநாயக பெரும் கண்டத்திற்கு தேவையில்லை என்று கூட அறிவிப்பார்கள் போல. கிட்டத்தட்ட சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக இந்தியா. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்தியா ஜனநாயக நாடு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் சர்வாதிகாரம் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த சர்வாதிகாரத்தை ஒழித்து அரசியல் அனைத்து மக்களுக்குமான வாழ்வியல் திட்டமாக, நெறிமுறையாக மாற வேண்டும் என்றால் இது போன்ற தனித்தன்மை வாய்ந்த பண்புகளை வளர்த்து கொள்ளக்கூடிய தலைவர்களாக நாம் மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறைகள், எதிர்கால சந்ததிகள் உருவாக வேண்டும் என்பதை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய நினைவு தினத்திலே நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக முன் எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட தேவை இன்னைக்கு இருக்குது. ஆசாத் அவர்களை அந்த செய்திகளை மாத்திரம் சொல்லி செல்வதற்கு இந்த கருத்தரங்கம் இல்லை. நாம என்ன செய்யணும்? நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க. இந்த தலைமுறை, இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைமுறையும் நம் கையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமுறையும் இது போன்ற இந்த செய்திகளை பேசுவ தவறினால், பேச தவறினால், இது போன்ற கருத்துக்களோடு எதிர்த்து போராட தவறினால், இது போன்ற செய்திகளை கருத்தாக்கம் செய்வதற்கு தவறினால், எதிர்கால தலைமுறை இருண்ட இந்தியாவில் அடிமைகளாவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். நாம செய்ய தவறணும்னா நாம் களத்திற்கு வருவதற்கு தயங்கினோம் என்றால், நாம் இது போன்ற இந்த சிந்தனைகளை சொல்லுவதற்கு தயங்கி போராடுவதற்கு செயல்படுவதற்கு முன்வரவில்லை என்றால், கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கால தலைமுறை இருண்ட இந்தியாவில் அடிமைகளாக வாழ்வார்கள் என்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப என்னங்க செய்யணும்? ஆசாத் அவர்களுடைய அந்த நினைவு தினத்தில் உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய பல்வேறு செய்திகளினுடைய முக்கிய கருத்துக்கள் என்ன? அதிகாரம் என்ற இந்தியாவினுடைய இந்த அரசியல் அமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய அதிகாரத்தை நோக்கி பன்முகத்தன்மை வாய்ந்த தலைவர்களாக, பிரதிநிதிகளாக நம் தலைமுறைகளை உருவாக்க வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. அதற்கு இந்த கல்வி முறையை நாம் கூர்தீட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னது போல, கல்வி என்பது நாட்டினுடைய முன்னேற்றம், பாதுகாப்பு, சமூக சூழல்களை அது நிறைப்படுத்துவது என்ற கட்டளையோடு அது நின்று விடாமல், இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி எப்படிப்பட்டதாக மாற வேண்டும் என்றால் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் எஜுகேஷனாக அது மாறணும். இந்த எஜுகேஷன் எப்படி மாறணும்? டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் எஜுகேஷன், மாற்றத்திற்கான கல்வியாக இது மாறணும். அநீதிக்கு எதிராக செயல்படக்கூடிய அறிவை கொண்ட ஆயுதங்களை உருவாகி தன் ஒரு ஒரு உயர்தரப்பட்ட ஒரு தலைமுறையாக மாறக்கூடிய தலைமுறையை உருவாக்கக்கூடிய கல்வியாக இந்த கல்வியை நாம் நம்முடைய தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் என்னுடைய மகன் இன்ஜினியராக வருவான், வர வேண்டும், என்னுடைய மகள் மருத்துவராக வர வேண்டும், நீட்டில் இரண்டு முறை தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, நான்காவது முறையாவது என் மகளை நான் மருத்துவராக்குவேன், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய தலைமுறைகள் கலை அறிவியல்ல கலை பாடங்களை டிகிரி முடித்து அவன் கை நிறைய பொருளாதாரம் பெற்ற கல்வியை பெற வேண்டும். இதானே நம்ம ஆசை. அவன் அமெரிக்காவுக்கு அனுப்பிடணும், அவனை லண்டனுக்கு அனுப்பிடணும், அவன் மேல்நாடுகளை சென்று படித்து நல்ல கை நிறைய பொருளாதாரத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் தான் எழுபது சதவீதத்திற்கு மேலாக, ஏன் எண்பத்தைந்து சதவீதத்திற்கு மேலாக எல்லோருடைய மனதிலும் குடிகொண்டிருக்கிறது. அதில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று இந்த கருத்தரங்கின் மூலமாக தான் இவ்வளவு விஷயமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கல்வி மாற்றத்திற்கான கல்வியாக இருக்கான். அவன் கலை அறிவியல் படிக்கட்டும், மருத்துவம் படிக்கட்டும், பொறியியல் இன்ஜினியரிங் படிக்கட்டும், அந்த எல்லாம் மாற்றத்திற்கான கல்வியாக அமைந்து அரசியலை தொடர்புடையதாக தன்னுடைய வாழ்வியல் நிலையில் பயன்படுத்தக்கூடிய கல்வியாகவும் அது மாற வேண்டும் என்ற சிந்தனையோடு நம் பிள்ளைகளுக்கு இந்த கல்வியை கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி, இல்லைன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்ற நிகழ்வுகள் தான். நாம செய்ய தவறணும் அப்படின்னு கேட்டால் நம்முடைய தலைமுறை துன்பப்படும். இப்ப நம்மளே துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு எதிர்த்து பேசி, எதிர்த்து போராடி, இவ்வளவு பல்வேறு கருத்துக்களை சொல்லி இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அல்லாதவர்கள் என்ற வேற்றுமையை கலந்து போராட்ட களத்திலே ஒன்றிணைந்து நின்றாலும் கூட ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அந்த எதிர்வினைகளுக்கு நம்மால் முழுமையாக செயலாற்ற முடியவில்லை. நம்மள நம்மளால முடியல. இன்னைக்கு பாருங்க, சரல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தோம்? ஓட்டுச்சீட்டு வேணும்னா இவிஎம் அவன் வைக்கும் போது ஓட்டுச்சீட்டு வேணும்னா நீ பேசிக்கிட்டே இருந்து அவன் இவிஎம் கொண்டு வந்தான். இவிஎம்முக்கு கருத்துக்கள் மிக வலிமை அடைந்து அது கோர்ட்டுக்கு போனது, நீதிமன்றத்துக்கு. அவன் பார்த்தான், நீ நீதிமன்றத்துக்கு தானே போறா, போ, நான் வாக்காளர்களே லிஸ்டையே மாத்துறேன். வட மாநிலங்களில் வாக்காளர்களையே மாத்தலாம். ஐயோ இப்போ என்ன செய்யறது? வாக்காளர்களை மாத்திட்டியா, அப்ப இதுல குறைபாடு இருக்குது, ஓட்சோரி அது இதுன்னு இப்ப இது போன்ற இந்த நிலைப்பாடுகள் செயல்பாடுகள் வந்து கொண்டிருக்கும் போது அவன் இப்ப வச்சுட்டான், ஓ ஓட்டை இப்ப கேள்விக்குறி அப்படின்ட்டான். நீ என்னடா அடுத்த வாக்காளர்களுடைய ஓட்டை பத்தி பேச போறா, உன்னுடைய ஓட்டு உனக்கு கிடைக்குமா? அதான் சார் எதிரி ஒன்றிய அரசினுடைய அந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வ உள்வாங்கி அந்த நிர்வாகிகள் எவ்வளவு தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த அந்த கல்வி என்ற அறிவினுடைய அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கொண்டு, அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்துவது என்பது அவர்களுக்கு பின்னாடி போய்கிட்டே நாம பேசிக்கிட்டு வந்தோங்கிட்டா ஒரு காலம் நடைபெறாது. அவர்களுக்கு பின்னாடி போய்கிட்டு பேசுறதுல ஒரு பயனும் இல்லை. எதிரியினுடைய குணம் அறிந்து, எதிரியினுடைய கொள்கை அறிந்து, எதிரிக்கு எதிரிக்கு முன்னால் நாலு கால் பாய்ச்சலில் சென்று வீழ்த்துவதுதான் வீரனுக்கு அழகு. அதுதான் நான் சொல்லக்கூடிய கல்வியினுடைய சிறப்பு மிகுந்த ஆயுதமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய கல்வியாக நம்முடைய தலைமுறைகளை நல்ல தலைமுறைகளாக உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையை நான் மீண்டும் மீண்டும் ஆழமாக உங்களிடத்திலே பதிய வைக்கிறேன். படிக்க வைப்போம். அது நாம் பேசக்கூடிய இந்த மனநிலையில் இருக்கக்கூடிய இது போன்ற நல்ல உயர்தர சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய கல்வியாக அந்த கல்வி இருக்கணும். நம்முடைய பொருளாதாரத்தையும் அது நிறைவு செய்ய வேண்டும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக, இந்த ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் தரக்கூடிய அறிவு மிகுந்த கல்வியாக நம்முடைய தலைமுறைக்கு நாம் கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதை அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதரர்களே, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சமூகங்களே, நாம் நம்முடைய நினைவில் ஏந்தி செய்ய வேண்டும் என்பதை நான் மீண்டும் அழுத்தமாக சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு தூரநோக்கு சிந்தனையோடு ஒட்டுமொத்த தலைமுறையை மாற்றி அமைப்பதற்கு நம்மை நாம் தயார்படுத்துவோம். அதற்கு இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களினுடைய நினைவு தினம் நல்லதொரு அடித்தளமாக இருக்கும் என்பதை மீண்டும் சொல்லி, எதிரிகள் கை வைக்க முடியாத நிலையில்தான் இந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இன்றைய தினமும் இருந்திருக்கிறார். அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு என்பதை நான் மீண்டும் கோடிட்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற விரும்புகிறேன். எண்ணூறு ஆண்டு நம்ம சொல்றோம் முகலாயர்கள் இந்த தேசத்தை ஆண்டார்கள். ஆனால் அந்த எண்ணூறு ஆண்டு காலம் முகலாயர்கள் இந்த தேசத்தை ஆண்டார்கள் என்பதை கூட அவர்களால் கலங்கப்படுத்தி விட முடிந்தது, காயப்படுத்தி விட முடிந்தது. ஆனால் இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் அவர்களினுடைய தனித்தன்மையை இன்று வரை எந்த சங்கிகளாலும் கலங்கப்படுத்த முடியவில்லை என்பதுதான் அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய தனித்தன்மை என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அபுல் கலாம் ஆசாத் போன்ற சிறந்த தலைவர்கள் எல்லாம் இந்திய வரலாறு விட்டு சென்றிருக்கக்கூடிய எச்சங்கள், ஒரு சில எச்சங்கள். எப்படி திப்புவினுடைய வீரதீரத்தை, அவனுடைய அந்த சமூக நல்லிணக்கத்தை, அவனுடைய மனித மாண்பை எந்த சங்கிகளாலும் எந்த வரலாற்றாலும் மாற்ற முடியவில்லையோ, மாற்ற முடியாதோ, நேரு அவர்களினுடைய விஷயத்தை மாற்ற முடியாதோ, அதுபோன்று இந்திய வரலாற்றில் விட்டு சென்றிருக்கக்கூடிய எச்சங்களை ஒரு சில பேர், அப்படிப்பட்ட தனித்தன்மை வாய்ந்த ஒரு நபர்தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய அந்த தனித்தன்மை அவரோடு நின்றுபடக்கூடியது அல்ல. அந்த தனித்தன்மை சிந்தனைகள் நம்முடைய ஒவ்வொருவரினுடைய சிந்தனையாக, எண்ணமாக உருமாறி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்களும் நல்ல கல்வி அறிவு பெற்றவர்களாக, சமத்துவம் மிகுந்தவர்களாக, இந்த நாடு சமச்சீர் பெற்ற நாடாக, நாம் முன்வைத்திருக்கக்கூடிய அச்சமில்லாத பட்டினி இல்லாத இந்த மக்கள் வாழக்கூடிய தேசமாக வழிவகுப்பதற்கு இந்த நினைவு தினத்திலே ஆசாத் அவர்களை முன்னிறுத்தி நாமெல்லாம் உறுதியேற்போம். நம்முடைய இந்தியாவை இந்த பாசிச சங்க பரிவாரங்களிலிருந்து மீட்டெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த அணி நிர்வாகத்திற்கு நன்றி கூறி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.